Siruvachur Madurakali Amman Selliyamman தலபுராணம். பெரம்பலூர் அருகே அமைந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சக்தி தலம். தமிழ்நாட்டின் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு அருகே உள்ள சிறுவாச்சூர் என்ற சிறிய கிராமத்தில் சக்தி நிறைந்த தாயாக எழுந்தருளியிருப்பவள் Madurakali Amman. அன்போடு பக்தர்கள் இவரை Selliyamman என்றும் அழைக்கின்றனர். இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாறு கொண்டது. தீய சக்திகளிடமிருந்து மக்களைக் காக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக இத்தல அம்மன் போற்றப்படுகிறார். Selliyamman சிறுவாச்சூர் மக்களின் காவல் தெய்வம். பழங்காலத்தில் சிறுவாச்சூர் பகுதி முழுவதும் Selliyamman என்பவள் காவல் தெய்வமாக விளங்கினார். மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். நோய், பசி, பயம் இல்லாமல் இருந்தனர். அம்மனின் அருள் அந்த ஊரைச் சூழ்ந்திருந்தது. ஆனால் அந்த அமைதியைக் குலைக்க ஒரு தந்திரக்கார மாந்திரீகன் அந்த பகுதிக்கு வந்தான். அந்த மாந்திரீகன் தன் கருமந்திர சக்தியால் செல்லியம்மனை கட்டுப்பாட்டில் கொண்டு அம்மனின் தெய்வ சக்தியை தீய செயல்களுக்குப் பயன்படுத்தத் தொடங்கினான். மக்களுக்குத் துன்பம், மனநோய், பயம், இருள் சூழ்ந்த வாழ்வு. Selliyamman உதவ முடியாமல் தவித்தாள். தன் சக்தியை இழந்து சிறைப்பட்டாள். மக்களின் கூக்குரல் விண்ணைத் தொட்டது. அந்த நேரத்தில் மதுரை மாநகர எரித்த கோபத்துடன் ஒரு சக்தி பூமியில் அலைந்து கொண்டிருந்தது. அவள் வேறு யாருமல்ல, கண்ணகி. கண்களில் நீதியின் தீ, உள்ளத்தில் அக்கினி, ஆன்மா முழுவதும் உக்கிரம். அந்த கோபத்தைத் தணிக்க அமைதியைத் தேடி சிறுவாச்சூர் தலத்திற்கு கண்ணகி வந்தாள். சிறுவாச்சூரில் Selliyamman சிறைப்பட்டிருப்பதை கண்ணகி அறிந்தாள். நீதியின் தேவியாகிய கண்ணகி அநீதியை பொறுக்கவில்லை. மாந்திரீகனின் கருமந்திரம் உடைந்தது. அவனின் தீய சக்திகள் சாம்பலானது. அவன் தண்டனை பெற்றான். ஒரே கணத்தில் Selliyamman விடுதலை பெற்றாள். செல்லியம்மனை மீட்ட கண்ணகி தன் கோபத்தையும் உக்கிரத்தையும் அங்கேயே இறக்கி வைத்தாள். அந்த தலம் கோபத்தை அமைதியாக மாற்றியது, தீயை கருணையாக மாற்றியது. அதனால் மதுரை எரித்த கோபம் மற்றும் இங்கு பெற்ற அமைதி மற்றும் இனிமை இரண்டும் சேர்ந்ததால் Madurakali Amman என்ற பெயர் நிலைத்தது. இங்கே அம்மன் உக்கிரமில்லை, பயமில்லை, இனிமை நிறைந்த முகம், கருணை பொங்கும் அருள். அதனால் பக்தர்களின் வாழ்க்கையிலும் இனிமை, மதுரம் பிறக்கிறது என்று நம்பப்படுகிறது. இன்றும் சிறுவாச்சூர் அம்மன் தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களை காக்கிறாள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமைதி தருகிறாள். வழக்கு, சண்டை, பகை தீர்க்கிறாள். அநீதிக்கு எதிராக நீதி வழங்குகிறாள். இதனால் தமிழகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் இத்தலத்துக்கு வந்து வழிபடுகின்றனர். ஒரு முக்கிய தல மரபு.
Selliyamman தற்போது பெரியசுவாமி மலையில் தங்கி அருள் பாலிக்கிறார். சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுக்கு முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று Selliyamman அருள் வழங்கினார். அதனால் இன்றும் முதல் ஆராத்தி மலையில் உள்ள செல்லியம்மனுக்கே காட்டப்படுகிறது. வழிபாட்டு சிறப்பு நாட்கள்: திங்கள்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் வழிபட்டால் அம்மனின் அருள் விரைவாகக் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. Siruvachur Madurakali Amman நீதியின் தேவியாக வந்த கண்ணகியின் அமைதியான வடிவம். கோபத்தை கருணையாக்கி தீயை தெய்வமாக மாற்றிய அம்மனின் தலம் சிறுவாச்சூர். இந்த சக்தி கதையை நீங்கள் உணர்ந்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அம்மன் அருள் உங்கள் வாழ்க்கையில் நிலைக்கட்டும்.